உத்தரப்பிரதேச மாநிலம் fatehpur என்கிற மாவட்டத்தில் நேற்றைக்கு இஸ்லாமியர்களுடைய கல்லறையை, 200 ஆண்டுகள் பழமையான கல்லறையை சங்பரிவார் அமைப்புகள் அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. அதற்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னால் இந்த இஸ்லாமியரோட கல்லறைக்கு அமைப்பதற்கு முன்னால் இந்த இடத்துல சிவன் கோயில் இருந்ததாக சொல்லி அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் இது போன்ற ஒரு அட்டூழியத்தில் ஈடுபடுவது வந்து இது முதல் முறை கிடையாது. தொடர்ச்சி அவங்க இஸ்லாமியர்களுடைய மசூதியை வந்து இடிப்பதுங்கிறது அவங்களுடைய அரசியலுடைய தொடர்ச்சியாகவே இருக்குது. இதற்கு முன்னால் அயோத்தியை வைத்து இது போன்ற பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் பிறந்ததாக சொல்லி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ரத யாத்திரையை வந்து பாஜகனுடைய மூத்த தலைவர் அத்வானி தலைமையில் ரத யாத்திரையை நடத்தினாங்க. அதை ஒட்டி 1992 டிசம்பர் 6 அந்த பாபர் மசூதிங்கிறது கரசேவகர்னு சொல்லக்கூடிய இந்த சங் பரிவார் அமைப்புகளால் இடிக்கப்பட்டது. இது நாடே வந்து பெரும் ஒரு பதட்டத்தை ஏற்பட்டுச்சு இந்த சம்பவத்துக்கு பிறகு. அதற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக இங்கே வந்து என்னென்னா, இந்த பாபர் மசூதியை வைத்து தொடர்ச்சியாக அரசியலை பண்ணிக்கிட்டு வராங்க. என்ன அப்படின்னா, பாபர் மசூதி இருந்த இடத்துல நாங்கள் ராமர் கோயிலை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவங்களுடைய அரசியல் முழக்கமாகவே இருந்துட்டு வருது. அதை வைத்து ஒரு பெரும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க பாஜக. அதன் மூலிமா ஒரு வாக்கு அறுவடையுமே அவங்க நடத்துனாங்க. வட இந்தியா முழுவதும் ஒரு இந்துத்துவ அணிதிரட்டலை ஏற்படுத்தி இது போன்ற விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ச்சி அந்த வழக்கு 1992லேருந்து அந்த வழக்கு 2020 வரைக்கும் பல காலகட்டமாக அந்த வழக்குங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டங்களில் அந்த பாபர் மசூதி வைத்து தொடர்ந்து அவங்க அரசியல் முழக்கமாக வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி லக்னோ சிபிஐ சிறப்பு நீதிமன்றங்கிறது அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கினுடைய தீர்ப்பை வழங்குது. என்னன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோயில் கட்டிக்கலாம், நீங்கள் அதற்கு பதிலாக இஸ்லாமியர்களுக்கு 5 ஏக்கரில் நிலங்கள் அவர்களுக்கு கொடுத்துடணும், அவங்க அந்த இடத்துல வந்து மசூதிகள் கட்டிக்கணும். இதெல்லாம் எப்படி வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பெரும்பான்மை மக்கள் வந்து அந்த இடத்துல ராமர் கோயில் வந்து இருந்ததாக வந்து நம்புகிறாங்க, அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இதை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்து அது மிகப்பெரிய சர்ச்சையே ஆச்சு. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் மிகப்பெரிய சர்ச்சைகள் ஆச்சு. நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, ராமாயணங்கிறதுங்கிற ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரம், ஒரு கற்பனை கதைக்கு உண்மையாகவே பிறந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு சங் பரிவார் அமைப்புகள் நம்புகிறாங்க, பெரும்பான்மை மக்கள் நம்புகிறாங்க அப்படின்ட்டு ஒரு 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 கொடுக்கப்பட்ட தீர்ப்புங்கிறது பெரும்பான்மை மக்களாக விமர்சிக்கப்பட்டுச்சு. அப்பயே நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த அயோத்தி பாபர் மசூதி இடிப்பு இதை இந்த சம்பவங்கள் மட்டும் இல்லை, இதை வைத்து தொடர்ச்சியாக பாஜக தன்னுடைய அரசியலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் மத அரசியல் தான், மத அரசியலை கைவிட்டோம்னா அவங்களுக்கு வேறு வழியே கிடையாது அப்படிங்கிறதான் முற்போக்கு இயக்கங்கள் எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக தான் நீங்கள் அயோத்தி விவகாரத்தை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசியில் இருக்கக்கூடிய யானவாபி மசூதி, அந்த யானவாபி மசூதிக்கு முன்னால் இதுக்கு முன்னால் சிவன் கோயில் இருந்ததுன்னு சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணாங்க சங் பரிவார அமைப்புகள். அதற்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மதுராவில் இருக்கக்கூடிய சாகி ஈத்கா மசூதி அப்படின்னு சொல்லி ஒரு மசூதி, அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா, இதற்கு முன்னால் இந்த இடத்துல இங்கே தான் கிருஷ்ணர் பிறந்தாரு அப்படின்னு சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணாங்க இந்த சங் பரிவார இந்துத்துவ அமைப்புகள். அதனொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் பதானியில் இருக்கக்கூடிய மசூதியுமே வந்து என்னன்னா, அதற்கு முன்னாடி அந்த இடத்துல சிவன் கோயில் இருந்ததுன்னு சொல்லி இந்து மகாசபை வந்து வழக்கு போடுது, பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து முக்கியமாக என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, வழிபாட்டு உரிமை சட்டம், இந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, 1947 ஆகஸ்ட் 15 இந்தியாவில் ஒரு வழிபாட்டு தலம் என்னவா இருந்ததோ அதை அப்படியே தொடரணும் அப்படிங்கிறதான் அந்த சட்டம் சொல்லக்கூடியது. ஏன் அப்படின்னா, இங்கே பெரும் படையெடுப்புகள் பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு இந்து கோயில் வந்து ஒரு இஸ்லாமிய கோயிலாக மாற்றப்பட்டிருக்கலாம், ஒரு இஸ்லாமிய மசூதி வந்து இந்து கோயிலாக மாற்றப்பட்டிருக்கலாம், பல்வேறு சம்பவம் நடந்திருக்கலாம். ஆனால் சுதந்திரங்கிற வாங்கியாச்சு. அப்போ இன்னமும் சுதந்திரம் வாங்கினதுக்கு பிற்பாடு இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோயில் இருந்துச்சு, இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி மசூதி இருந்துச்சு, இது வந்து ஒரு இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும், அது ஒரு பெரிய வந்து ஒரு மத கலவரத்தையோ ஒரு மத பிரிவினையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த சட்டங்கிறது கொண்டு வரப்படுது. 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்னால் ஒரு வழிபாட்டுத்தலம் என்ன நிலையில் இருக்கோ அதை அப்படியே தொடரும்னு சொல்லி, அது இந்து கோயிலாக இருந்தால் அது அப்படியே இந்து கோயிலாக தான் இருக்கணும், அது ஒரு மசூதியாக இருந்தால் ஒரு மசூதி தான் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த சட்டத்தையெல்லாம் மீறி தான் தொடர்ச்சியாக சங்பரிவார அமைப்புகள் இது போல் மசூதிக்கு முன்னால் இதுக்கு முன்னாடி கோயில்கள் இருந்துச்சுன்னு சொல்லி பிரச்சனையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த வழிபாட்டு உரிமை சட்டத்தை வந்து அமல்படுத்த வேண்டிய நீதிமன்றங்களே ஒரு நீதிபதிகள் சொன்ன கருத்து வந்து சங் பரிவாரத்துக்கு ஆதரவாக இருந்ததுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, யானவாபி மசூதி வழக்கு. நீங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த யானவாபி மசூதிக்கு முன்னால் இதுக்கு முன்னாடி சிவன் கோயில் இருந்தது அப்படின்னு சொல்லி சங் பரிவார அமைப்புகள் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. வாரணாசி நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, யானவாபி மசூதியில் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மத்திய தொல்லியல் குழுவை அமைக்குது. அப்போ இதை எதிர்த்து ஒரு வழக்குங்கிறது உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. அந்த வழக்கு வந்து நீதிபதி சந்திரசூட்டு முன்னால் வருது. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வழிபாட்டு உரிமை சட்டம் 1991ங்கிறது அங்கே என்ன ஆய்வு செய்யணுமோ அதை தடுக்கலை, ஆய்வு செய்யறதுக்கு வந்து தடை விதிக்கலை, அங்கே அந்த என்ன தன்மையில் இருக்கோ அதை மாற்றக்கூடாதான் சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்கிறாரு. இப்போ இந்த கருத்தே என்ன அப்படின்னா, இது போன்ற கருத்துக்கள் வந்து சங் பரிவார அமைப்புகள் ஆதரவாக இருக்க மாதிரிய ஒரு கருத்தாக தான் இருக்குது. எப்படின்னா, அப்போ ஆராயப்படலாம் அப்படின்னா ஆராயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த தன்மையை மாற்றக்கூடாது அப்படிங்கிறப்ப அதை ஆய்வு பண்ணுறதே என்னன்னா, இந்த தன்மையை மாற்றணும், அதை வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். அப்போ சந்திரசூட் இதுமான சொன்ன கருத்து வந்து கூட தவறானது, இல்லை இப்படி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்ட நிபுணர்களும் முற்போக்கு இயக்கங்களும் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா இது போன்ற கருத்துக்களை வைத்து தான் தங்களுக்கு சாதகமாக இது போன்ற வார்த்தைகள்லாம் இருக்குது அப்படின்னு அடிப்படையில் தான் சங் பரிவார அமைப்புகள் தொடர்ச்சியாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் இஸ்லாமிய மசூதிகளை குறிவைத்து இதற்கு முன்னால் இந்த இடத்துல வந்து இந்து கோயில் இருந்துச்சு, இதற்கு முன்னால் இந்த இடத்துல வந்து சிவன் கோயில் இருந்துச்சுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணுறாங்க. இப்படிலாம் பிரச்சனை வந்து ஃபியூச்சரில் வரும் அப்படி தெரிஞ்சுதான் இந்த வழிபாட்டு உரிமை சட்டங்கிறதே வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அது என்ன நிலையில் இருக்கோ அதை வந்து எந்த நிலையில மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த சட்டங்களெல்லாம் நீர்த்து போகிற விஷயமா தான் தொடர்ச்சியாக பாஜக போன்ற சங் பரிவார அமைப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் தற்போது நேற்றைய தினம் வந்து உத்தரப்பிரதேசம் fatehpur மாவட்டத்தில் அதுவும் 200 ஆண்டுகள் பழமையான இஸ்லாமியருடைய கல்லறையை வந்து அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு அரசாக தான் அங்கே இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அரசுங்கிறது இருக்குது. நீங்கள் இஸ்லாமியர்களை குறிவைத்து அவர்களுடைய வீடுகளை வந்து புல்டோசரை வைத்து நொறுக்குவது, இஸ்லாமியர்களை திட்டமிட்டு அவர்களை வந்து ஒரு குற்றச்செயலில் வந்து ஒரு குற்ற வழக்கு பதிவு பண்ணி சிறையில் தள்ளுவது என்று ஒரு இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு அரசாக தான் தொடர்ந்து அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பாஜக மற்றும் சங் பரிவாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து மத அரசியலை தவிர வேறு எதுவுமே தெரியாது. தொடர்ச்சியாக ஒரு மத வெறுப்பை இங்கே வந்து உண்டு பண்ணி ஒரு இந்துத்துவ அணிதிரட்டலாக இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மக்களிடையே ஒரு பெரிய ஒரு மத வெறுப்பை உண்டு பண்ணி அதன் மூலிமா அரசியல் ஆதாயம் அடைகிறது தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்குது. இங்கே வட மாநிலம் மட்டும் இல்லை, இங்கே தமிழ்நாட்டிலுமே கூட திருப்பரங்குன்றம் மலையை வைத்து அவர்கள் அரசியல் பண்ணாங்க. அப்போ நமக்கு இதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்குது அப்படிங்கிற பண்ணணும். ஏன் வந்து அவர்கள் வந்து மத ரீதியாக அணிதிரட்டல் பண்ணுறாங்க அப்படின்னு. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒன்றிய அரசு முயற்சியில் ஈடுபடும் போது இங்கே ஒட்டுமொத்த மக்களும் சமூக இயக்கங்கள் முற்போக்கு இயக்கங்களும் எல்லாரும் சேர்ந்து எதிர்த்தாங்க. ஆனால் BJP யால் ஒன்றுமே செய்ய முடியல. அதை கடைசியில் வந்து அமைக்க மாட்டோம் அப்படிங்கிறத வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ இந்த இடத்துல அவங்க மத ரீதியாக அணிதிரட்டல் அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து மத ரீதியாக அணிதிரட்டல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்படியான போராட்டத்துக்குள்ளே போகவே மாட்டாங்க. இது போல தான் வட மாநிலங்கள் தொடர்ச்சியாக அவர்கள் ஒன்லி மத ரீதியான அணிதிரட்டலுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்க ஒரு வேலை வாய்ப்புக்கு எதிராக வந்து போராடுறதோ, இல்லை எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்களுடைய பெட்ரோல் டீசல் விலை உயரப்படுது, எங்களுக்கு சிலிண்டர் எங்களுக்கு விலை உயருது இப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான போராடுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த மக்களை முழுக்க முழுக்க ஒரு மத ரீதியான அணிதிரட்டல், நாம் பாருங்க இஸ்லாமியர்கள், அங்கே பாருங்க கிறிஸ்தவர்கள், நம்மளுடைய வேலையை இவங்க தான் பறிக்கிறாங்க, இவங்களுடைய எண்ணிக்கை கூடுது, இவங்களால நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டையும் ஒரு பொய்யான பிம்பத்தையும் கட்டமைச்சு ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இதே வேலையை தான் இங்கே தமிழ்நாட்டிலேயே உண்டு பண்ண பார்க்குறாங்க. இங்கே ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனையை உண்டு பண்ணி இங்கே எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பாஜக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு வருது. அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீர் இல்லாமல் மீனால் வந்து உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி. அது மாதிரி மதக்கலவரம்னு ஒன்று இல்லாமல் சங் பரிவாரத்தால் என்றைக்குமே வந்து உயிர் வாழவே முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல மதக்கலவரம் வந்து பண்ணாதான் அது வளரும். ஒரு இடத்துல பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல நிச்சயமாக மதக்கலவரங்கிறது ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வட மாநிலங்கள் போன்றே தமிழகத்திலையும் தொடர்ச்சியாக மதக்கலவரத்தை உண்டு பண்ண பாஜக போன்ற சங் பரிவார அமைப்புகள் முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அவங்களுடைய முயற்சிக்கு வந்து இரையாகாமல் பதிலடி கொடுப்பதற்கு வந்து நாம் எப்போதுமே தயாராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியத்தை தான் சங் பரிவாரங்களுடைய இந்த செயல்பாடு நமக்கு உணர்த்துது.